ஹை ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சூப்பரான நெத்திலி மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு சீரகம் கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்ச பிறகு பத்து பல்லு பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் பூண்டு எல்லாமே வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு தக்காளியை அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியை சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி நல்லா பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வதக்கி விடுங்க. பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு நாலு கத்திரிக்காயை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு நாலு துண்டு முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். நீங்கள் இதில் மாங்காய் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு மூணு ஸ்பூன் மிளகாய் தூள், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். மிளகாய் தூள் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. இதில் ஒரு கால் கப் அளவுக்கு புளி கரைசல் சேர்த்துக்கலாம். இது கூட குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு தட்டை போட்டு மூடி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடலாம். பாருங்கள், ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. கத்திரிக்காய் முருங்கைக்காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம நெத்திலி மீன் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் தேங்காயை பேஸ்ட்டாக அரைச்சிட்டும் சேர்த்துக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். தட்டு போட்டு மூடி ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கொதிக்க விடலாம். பாருங்கள், ஒரு மூணு நிமிஷம் ஆயிருக்கு. குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. மீனும் நல்லா வெந்துருச்சு. குழம்பு நல்லா திக்காயிடுச்சு. பாருங்கள், சூப்பரான நல்ல டேஸ்டியான நெத்திலி மீன் குழம்பு தயாராகிடுச்சு. சூடான சாதம், இட்லி, தோசை கூடலாம் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.